எம்மொழிக்கும் மூத்தவளே, எம்மொழியாய் வாய்த்தவளே, செம்மாந்த மொழிகளுக்குள் செம்மொழியாய் இருப்பவளே, முப்பதே ஒலிகளுக்குள் முழு உலகும் அளப்பவளே, தமிழே உனக்கு முதல் வணக்கம். அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, தமிழ் உலக அரங்கில் உயர்ந்து நிற்பதற்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தொடர் சான்றாக இருக்கக்கூடிய நூல். நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின், அதாவது ஒருவருக்கு நல்லது செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, தீங்கு செய்யக்கூடாது என்ற அறநெறியை எடுத்துரைக்கக்கூடிய நூல். செல்வத்து பயனே ஈதல், செல்வத்தின் பயன் என்பது பிறர்க்கு கொடுப்பதே ஆகும் என்ற உயர்ந்த கொள்கையை எடுத்து உரைக்கக்கூடிய நூல். ஈயென இரத்தல் இழிந்தன்று அதன் எதிர் ஈயேன் என்றல் அதனினும் இழிந்தன்று, கொல்லென கொடுத்தல் உயர்ந்தன்று அதன் எதிர் கொல்லேன் என்றல் அதனினும் உயர்ந்தன்று போன்ற வாழ்வியல் விழுமியங்களை எடுத்து உரைக்கக்கூடிய நூலாக விளங்கக்கூடியதுதான் புறநானூறு. அந்த புறநானூற்றை பற்றி தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, புறநானூறு என்னும் நூல் சங்க இலக்கிய நூல்களுள் ஒன்றாகும். சங்க இலக்கிய நூல் என்றால் என்ன? கால அடிப்படையில் சங்ககாலத்தில் எழுதப்பட்ட நூல் சங்க இலக்கிய நூலாகும். பாண்டியர்கள் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தார்கள். அந்த சங்கத்தில் இருந்த புலவர்களால் இயற்றப்பட்ட இலக்கியம் சங்க இலக்கியமாகும். மாணவ செல்வங்களே, இன்றெல்லாம் நாம் கவிதை எழுத நினைத்தால் நினைத்தவுடன் அதை எழுதி நூலாக வெளியிட முடியும். சங்ககாலத்தில் ஒருவர் கவிதை எழுத நினைத்தால் அந்த கவிதையை எழுதி சங்கத்தில் இருக்கக்கூடிய புலவர்களிடம் ஒப்படைத்து அப்பாடல் கருத்து செறிவுமிக்க உள்ளதா, கருத்தாழம் கொண்டு இருக்கிறதா என்பதை அந்த புலவர்கள் பார்த்து அங்கீகரித்த பின்தான் அது நூலாக வெளிவரும். அப்படி வந்த இலக்கியங்கள் தான் சங்க இலக்கியம். சங்க இலக்கியம் என்பது எட்டு தொகையும் பத்து பாட்டும் ஆகும். எட்டு தொகை எட்டு நூல்கள், பத்து பாட்டு பத்து நூல்கள், இந்த பதினெட்டு நூல்களும் தான் சங்க இலக்கியமாகும். இந்த சங்க இலக்கியத்திற்கு திணை இலக்கியம், மக்கள் இலக்கியம், வீரயுக பாடல்கள் என்று பல பெயர்கள் உண்டு. பதினெண் மேல்கணக்கு நூல்கள் என்றும் இதனை அழைப்பர். எட்டு தொகை நூல்கள் எட்டு நூலாகும். இந்த நூலை குறிப்பதற்கு பழம்பாடல் ஒன்று உள்ளது. நற்றிணை, நல்ல குறுந்தொகை, ஐங்குறு நூறு, ஒத்த பதிற்று பத்து, ஓங்கு பரிபாடல், கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என இத்தரத்த எட்டு தொகை என்ற ஒரு பழம்பாடல் உள்ளது. இந்த பாடலை நீங்கள் மனப்பாடம் செய்து கொண்டால் எட்டு நூல்களும் உங்களுக்கு நினைவில் நன்கு நிற்கும். இதை நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். மாணவ செல்வங்களே, இந்த எட்டு நூல்களை நாம் மூன்று வகையாக பிரிக்கலாம்.
அகநூல் என்றும் புறநூல் என்றும் அகம் புறம் கலந்த நூல் என்றும் எட்டுத்தொகை நூல்களை மூன்று வகையாக நாம் பிரிக்கலாம். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, அகநானூறு, கலித்தொகை இந்த ஐந்து நூல்களும் அகநூல்களாகும். பதிற்று பத்து, புறநானூறு இந்த இரண்டு நூல்களும் புறநூல்களாகும். பரிபாடல் அகமும் புறமும் கலந்த நூலாகும். மாணவ செல்வங்களே, அகம் என்றால் என்ன, புறம் என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அகம் என்பது மனிதனுடைய அக வாழ்க்கையை சொல்வது, அதாவது காதல் வாழ்க்கையை சொல்வது அக இலக்கியங்களாகும். புற இலக்கியம் என்பது மக்களின் புற வாழ்க்கையை வெளிப்படுத்துவது, அதாவது போர், கல்வி, வீரம், கொடை போன்ற செய்திகளை எடுத்துரைப்பது புற இலக்கியமாகும். மாணவ செல்வங்களே, இதை ஒற்றை வரியில் உங்களுக்கு சொல்ல வேண்டுமென்றால் உணர்வது அகம், உணர்த்துவது புறம். தமிழருடைய இலக்கியங்கள் அகம் என்றும் புறம் என்றும் இரண்டு வகையாக பகுக்கப்பட்டுள்ளது. இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது நாம் நூல் அறிமுகத்தை தெரிந்து கொள்வோம். புறநானூறு, புறம் கூட்டல் நான்கு கூட்டல் நூறு என்று புறநானூற்றை நாம் பிரிக்கலாம். புறப்பொருள் சார்ந்த நானூறு பாடல்களை கொண்ட நூல் புறநானூறு. புறநானூற்றை முதன் முதலில் பதிப்பித்தவர் உ வே சாமிநாதர். புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார் ஜி யு போப். புறநானூறு ஆங்கிலத்திலும் வேறு மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. புறநானூருக்கு கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். புறநானூரின் காலம் கிபி இரண்டாம் நூற்றாண்டாகும். இந்த புறநானூறு பண்டை தமிழகத்தின் அரசியல், பண்பாடு, கலாச்சாரம் போன்ற செய்திகளை எடுத்து கூறக்கூடிய வரலாற்று கருவூலமாகவும் வாழ்வியல் கருவூலமாகவும் திகழ்கிறது. மூவேந்தர்கள், வேளிர்கள், குறுநில மன்னர்கள், நடுகள், கையுறை நிலை பாடல்கள் போன்ற பொருண்மைகளை எடுத்து கூறக்கூடிய நூலாக புறநானூறு திகழ்கிறது. இந்த புறநானூற்றில் நூற்றி எண்பத்தி நான்காவது பாடலாக காய்நெல் அறுத்து கவளம் கொளினே எனும் பாடல் நமக்கு இடம்பெற்றுள்ளது. இப்பாடலை இயற்றியவர் பிசிராந்தையார். பிசிராந்தையார் பாண்டிய நாட்டில் உள்ள பிசிர் என்னும் ஊரில் பிறந்தார். இவருடைய இயற்பெயர் ஆந்தையார். ஆதன் தந்தை என்பது மருவிதான் ஆந்தையார் என்று பெயர் பெற்றுள்ளது. இவர் கோப்பெருஞ்சோழனின் உற்ற நண்பனாக விளங்கியவர். பாண்டியன் அறிவுடை நம்பிக்கை அறிவுரை சொல்லக்கூடிய சான்றோராக திகழ்ந்தவர் பிசிராந்தையார். பிசிராந்தையாரை பற்றி நாம் மேலும் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் புறநானூற்றில் அவர் சில பாடல்களை இயற்றியுள்ளார். அதை படித்தால் அவருடைய சிறப்பை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
பிசிராந்தையாருடைய தலைமுடி நரைத்ததில்லை. காரணம் என்ன என்றால் அதற்கு அவர் சொல்கிறார், என்னுடைய மக்களும் மனைவியும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், எங்கள் ஊரில் உள்ளவர்கள் அறிவுடையவர்களாக இருக்கிறார்கள், எங்கள் நாட்டை ஆளக்கூடிய மன்னன் மக்களை திறம்பட ஆட்சி செய்கிறான், எனக்கு கவலையே இல்லை, அதனால் என் முடி நரைக்கவில்லை என்று சொல்கிறார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய நண்பர் கோப்பெருஞ்சோழன் தன்னுடைய மகன்களுடன் பிணக்கு ஏற்பட்டு அந்த கோபத்தின் காரணமாக வடக்கிருந்து உயிர் துறந்து விடுகிறார். இந்த செய்தியை கேள்விப்பட்ட பிசிராந்தையார் தானும் வடக்கிருந்து உண்ணாமல் உயிர் துறந்து விடுகிறார். இது எதை காட்டுகிறது என்றால், திருவள்ளுவர் சொல்வாரே, புணர்ச்சி பழகுதல் வேண்டா உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும் என்ற குறளுக்கு சான்றாக வாழ்ந்தவர்தான் நம்முடைய பிசிராந்தையார். அவர் நமக்கு ஒரு பாடலை அருமையாக எழுதியிருக்கிறார். அதை பற்றி இன்று நாம் பார்ப்போம் மாணவ செல்வங்களே. இப்பாடலுடைய கருத்து சரடு என்னவென்றால், ஒரு மன்னன் வரி எவ்வாறு வாங்க வேண்டும் என்று அறிவுடை நம்பிக்கை அறிவுரை சொல்வதாக ஒரு பாடல் இங்கு அமைந்திருக்கிறது. மாணவ செல்வங்களே, அரசு நடைபெறுவதற்கு அடிப்படை ஆதாரம் பொருள் என்பதையும், அந்த பொருளை சேகரிக்கும் வழிமுறைகளில் ஒன்று மக்களிடமிருந்து பெறப்படும் வரிப்பணம் என்பதையும் யாரும் மறுப்பதற்கில்லை. ஆனால் முறையான வழிமுறைகளோடு வரி வாங்கப்படுகிறதா அல்லது மக்களை வாட்டி வதக்கி கசக்கி பிழிந்து வாங்கப்படுகிறதா என்பதுதான் கேள்வி. வழிப்பறி கொள்ளைக்காரன் மக்களிடம் வேலை காட்டி மிரட்டி பணம் வசூல் செய்கிறான். அதுபோல அரசனும் தம் செங்கோலை காட்டி வரி வசூல் செய்யக்கூடாது என்பதை வேலொடு நின்றார் இடு என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்று வள்ளுவர் தன் குறளின் மூலமாக ஒரு மன்னன் மக்களிடம் எப்படி வரி வசூல் வாங்க வேண்டும் என்று சொல்கிறார். வானோக்கி வாழும் உலகெல்லாம் மன்னவன் கோநோக்கி வாழும் குடி என்று மற்றொரு குறளில் என்ன வள்ளுவர் சொல்கிறார் என்றால், உலகில் உள்ள உயிர்கள் எல்லாம் மழை எதிர்பார்த்து வாழ்கின்றன, அதுபோல மக்கள் எல்லாம் மன்னனின் நல்ல ஆட்சியை நம்பி வாழ்கிறார்கள் என்று ஒரு மன்னன் எப்படி இருக்க வேண்டும் என்பதை வள்ளுவர் சொல்கிறார். இந்த குறளை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு நாம் வேறொரு நோக்கில் பார்த்தோமானால் புறநானூற்றிலும் வரி எப்படி ஒரு மன்னன் வாங்க வேண்டும் என்பதை தன்னுடைய கற்பனை நயத்தில் தன்னுடைய கருத்து வளத்தில் பிசிராந்தையார் ஒரு அழகான பாடலை எழுதியிருக்கிறார். மாணவ செல்வங்களே, அந்த பாடலை இப்பொழுது நாம் பார்ப்போம். காய்நெல் அறுத்து கவளம் கொளினே, மாநிறைவு இல்லதும் பன்னாட்கு ஆகும், நூறு செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே, வாய் புகுவது அதனினும் கால் பெரிது கெடுக்கும், அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே, கோடியாத்து நாடு பெரிது நந்தும் மெல்லியன் கிழவனாகி வைகளும் வரிசை அறியா கள்ளன் சுற்றமுடு பரிவுதப எடுக்கும் பிண்டம் நச்சின் யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே என்று ஒரு மன்னன் எப்படி வரி வசூலிக்க வேண்டும் என்பதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே உலகிலுள்ள மக்கள் அனைவரும் உணர்ந்து கொள்ளுமாறு, குறிப்பாக மன்னன் தெரிந்து கொள்ளுமாறு பிசிராந்தையார் என்ற சங்க புலவன் எடுத்து காட்டியுள்ளார். இப்பாடலில் உள்ள கருத்துக்களை இப்பொழுது நாம் பார்ப்போம் மாணவ செல்வங்களை. காய்நெல் அறுத்து கவளம் கொளினே மாநிறைவு இல்லதும் பல்நாட்கு ஆகும் என்று சொல்கிறார். அதாவது மா அளவு குறைந்த நிலமாக இருந்தாலும் அந்நிலத்தில் விளைந்த காய்ந்த நெற்கதிர்களை அறுத்து நெல்மணிகளாக பிரித்து அரிசியாக்கி பின்பு சோறாக்கி கவளம் கவளமாக அந்த யானைக்கு நாம் கொடுத்தால் யானைக்கு பல நாட்களுக்கு உணவாக அது இருக்கும். அதை விடுத்து நூறு செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே அதன் வாய் புகுவதனினும் கால் பெரிது கெடுக்கும் என்று அழகாக சொல்லியிருக்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், குறைந்த நிலத்தை விட்டு நூறு செரு ஆயினும் நூறு வயல்களாக இருந்தாலும் அந்த வயல்களில் யானையை அதன் போக்கில் அவிழ்த்து விட்டால் அது அந்த நிலத்தில் சென்று மேய்ந்தால் அதனுடைய வாயில் செல்வதை விட காலில் மிதிப்பட்டு அழிந்து நாசமாகுவதுதான் அதிகமாக இருக்கும் என்பதை நூறு செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே அதன் வாய் புகுவதெனினும் கால் பெரிது கெடுக்கும் என்று அழகாக சொல்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு யானை இருக்கு, அந்த யானைக்கு நம்ம உணவு கொடுக்கணும். அந்த உணவு கொடுப்பதற்கு மா அளவிலும் குறைந்த நிலமாக இருந்தாலும் அதில் விளையக்கூடிய நெல்லை அறுத்து உணவாக்கி கவளம் கவளமாக யானைக்கு கொடுத்தால் அது பல நாட்களுக்கு உணவாக இருக்கும். அதை விடுத்து நூறு வயல்களாக இருந்தாலும் அதில் யானையை அதன் போக்கில் மேய விட்டால் அதன் வாயில் செல்வதை விட காலில் மிதிப்பட்டு அழிவதுதான் அதிகமாக இருக்கும். இதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே கோடியாத்து நாடு பெரிது நந்தும் என்கிறார். அதாவது அறிவுடைய அரசனே, அறிவுள்ள அரசன் அறநெறிப்படி முறையாக வரி வசூல் செய்தால் அவன்பால் செல்வம் கோடி கோடியாக பெருகும், நாடும் செழிக்கும் என்கிறார். அதைதான் அறிவுடை வேந்தன் நெறி அறிந்து கொளினே என்று சொல்லிவிட்டு சொல்கிறார், கோடியாத்து நாடு பெரிது நந்தும்ங்கிறார். கோடியாத்து அப்படின்னா கோடி கோடியாக செல்வம் பெருகும், அதன் மூலம் நாடு செழிக்கும். எப்பொழுது?
மன்னன் அறிவுள்ள அரசனாக அறநெறிப்படி முறையாக வரி வசூல் செய்தால் இது எல்லாம் நடக்கும். இதை விட்டுவிட்டு மெல்லியன் கிழவனாகி வைகளும் வரிசை அறியா கள்ளன் சுற்றமுடு என்று அடுத்த வரியில் சொல்கிறார். அதாவது என்ன சொல்கிறார் என்றால், மெல்லியன் கிழவனாகி வைகளும், மெல்லியன் கிழவனாகி அரசன் உறுதியும் அறிவும் இல்லாதவனாய் இருந்துவிட்டால் வரிசை அறியா கள்ளன் சுற்றமுடு, அதாவது அவனுடைய அதிகாரிகள் அவனுடைய அமைச்சர்கள் அடாத செயல்களில் ஈடுபட்டு முறை தவறி பரிவுதப எடுக்கும் பிண்டம் நச்சின் அப்படின்னு சொல்றாரு. பரிவுதப எடுக்கும் பிண்டம் நச்சின் அப்படின்னா அன்பு கெட, அன்பும் ஈரமும் இல்லாமல் மக்களை வருத்தி வரு வசூலித்தால், இதை நாளும் செய்ய விரும்பினால் அது எதை போன்று இருக்கும் என்றால், யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே என்று வலியுறுத்தி அழகாக சொல்கிறார். எப்படி சொல்றாரு? யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. மக்களை அச்சுறுத்தி அன்பு இல்லாமல் ஈரம் இல்லாமல் வரி வசூல் செய்தால் யானை புக்க புலம்போல, யானை செல்லக்கூடிய நிலத்தில் அந்த இடத்தில் விளையக்கூடிய நெல்லை தன்னுடைய வாய்க்கு செல்லாமல் காலில் அதிகமாக அடிபடுமே, அதை எடுத்துரைக்கும் விதமாக யானைக்கும் பயன்படாது. அதை எப்படி சொல்கிறார் என்றால், தனக்கும் பயன்படாது, இந்த உலகத்துக்கும் அது பயன்படாது என்பதை அறிவுறுத்துவதாக இப்பாடலை இயற்றியுள்ளார் பிசிராந்தையார். மாணவ செல்வங்களே, இந்த பாடல் மனப்பாடச் செய்யுள். மீண்டும் உங்களுக்கு ஒரு முறை சொல்கிறேன், கருத்தையும் சொல்கிறேன், கவனமாக கேளுங்கள். காய்நெல் அறுத்து கவளம் கொளினே, மாநிறைவு இல்லதும் பல்நாட்கு ஆகும், நூறு செரு ஆயினும் தமித்து புக்கு உணினே, வாய் புகுவது அதனினும் கால் பெரிது கெடுக்கும், அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே, கோடியாத்து நாடு பெரிது நந்தும், மெல்லியன் கிழவனாகி வைகளும், வரிசை அறியா கள்ளன் சுற்றமுடு, பரிவுதப எடுக்கும் பிண்டம் நச்சின், யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே என்று அழகாக சொல்லியிருக்கிறார். எப்படி ஒரு மன்னன் வரி வசூல் வாங்க வேண்டும் என்று. மாணவ செல்வங்களே, இதில் ஒரு நுட்பமான செய்தி இருக்கிறது. இந்த அறிவுரையை அவர் யாருக்கு வழங்குகிறார் என்றால், அறிவுடை நம்பி என்ற பாண்டிய மன்னனுக்கு. அறிவுடை நம்பி என்ற மன்னனே ஒரு புலவன். அந்த புலவனாக இருந்து கொண்டும் மன்னனாக இருந்து கொண்டும் இருக்கக்கூடியவன் மக்களை அச்சுறுத்தி வரி வாங்குகிறான். அப்படி அச்சுறுத்தி வரி வாங்கக்கூடாது என்பதற்காகத்தான் அறிவுரை சொல்கிறார் பிசிராந்தையார். பாடலுடைய பொருள் என்னவென்றால், மாணவ செல்வங்களே, காய்நெல் அறுத்து கவளம் கொளினே என்னும் பாடல் பாடான் திணைக்கு சான்றாக அமைந்துள்ளது. பாடான் திணை என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பாடு கூட்டல் ஆண் கூட்டல் திணை பாடான் திணை. பாடப்படும் ஆண்மகனின் ஒழுகலாறுகளை கூறுவது பாடான் திணையாகும். அதாவது ஒரு மன்னனுடைய புகழ், கொடை, வலிமை, அருள், போர்த்திறம் போன்ற நல்ல சிறப்பு இயல்புகளை எடுத்து கூறுவதுதான் பாடான் திணையாகும். இப்பாடல் பாடான் திணைக்கு சான்றாக எப்படி அமைந்துள்ளது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். மாணவ செல்வங்களே, இந்த பாடல் பாண்டியன் அறிவுடையை நம்பியை பற்றி பிசிராந்தையார் பாடியுள்ளார். இதில் பாண்டியன் அறிவுடை நம்பியின் புகழோ கொடையோ வலிமையோ போர்த்திறனோ எதுவும் குறிப்பிடவில்லை. இருப்பினும் இது எப்படி பாடான் திணைக்கு சான்றாக அமைந்துள்ளது என்றால் வேறொன்றுமில்லை. மாணவ செல்வங்களே, பாண்டியன் அறிவுடை நம்பி என்ற மன்னனுக்கு பிசிராந்தையார் என்ற புலவர் எப்படி வரி வசூலிக்க வேண்டும் என்று அறிவுரை சொல்கிறார். பாண்டியன் அறிவுடை நம்பி புலவர் சொல்லக்கூடிய அறிவுரையை எதிர்மறை கருத்து என்று எண்ணாமல் அதை எச்சரிக்கையாக நினைத்து கொண்டு அந்த நல்ல கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு தான் மக்களை வருத்தி வரி வசூலிக்க மாட்டேன், அறநெறிப்படி வரி வசூல் செய்கிறேன் என்று புலவரின் அறிவுரையை மன்னன் ஏற்றுக்கொண்டதால் அவனுடைய புகழ் நாடெங்கும் சிறப்புற அமைந்தது. அதனால் அவனுடைய ஒழுக்கமும் போற்றப்படுகிறது. இதனால்தான் இப்பாடல் பாடான் திணைக்கு சான்றாக அமைந்துள்ளது. மாணவ செல்வங்களே, இப்பாடலுடைய துறையையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பாடல் செவி அறிவுறு துறைக்கு சான்றாக அமைந்துள்ளது. செவி அறிவுறு துறை என்றால் என்ன என்று பார்த்தோமானால், அரசன் செய்ய வேண்டிய கடமைகளை முறை தவறாமல் செய்யுமாறு அவன் கேட்க அறிவுறுத்தல்தான் செவி அறிவுறு துறையாகும். இப்பாடலிலும் மன்னன் எப்படி முறையாக வரி வசூல் செய்ய வேண்டும் என்று மன்னனின் கடமையை புலவர் சொல்கிறார். அதை மன்னன் கேட்கிறார். அதற்கு சான்றாக இப்பாடல் அமைகிறது. ஆகையால் இக்காய்நெல் அறுத்து கவளம் கொளினே என்னும் புறநானூற்று பாடல் செவி அறிவுறு துறைக்கு சான்றாக அமைந்துள்ளது. மாணவ செல்வங்களே, இப்பாடலில் அணி ஒன்று பயின்று வந்துள்ளது. அதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். யானை புக்க புலம்போல தானும் உண்ணான் உலகமும் கெடுமே. இந்த இரண்டு அடிகளில் போல என்னும் ஓம உருபு வெளிப்படையாக வந்துள்ளது. அதை வைத்துக்கொண்டு பார்த்தால் இப்பாடலடி உவமை அணிக்கு சான்றாக அமைந்துள்ளது. மாணவ செல்வங்களே, உவமை அணி என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
உவமை ஒரு வாக்கியமாகவும் உவமேயம் ஒரு வாக்கியமாகவும் அமைய இடையில் போல, போன்ற முதலிய ஓம உருபுகள் வெளிப்படையாக வருவது உவமையணியாகும். ஆக இந்த செய்யுளில் காய்நெல் அறுத்து கவளம் கொளினே என்னும் பாடலில் அணி பயின்று வந்துள்ளது, திணை பயின்று வந்துள்ளது, துறை பயின்று வந்துள்ளது. இதையெல்லாம் நீங்கள் கவனத்தில் கொண்டால் இப்பாடலிலிருந்து கேட்கக்கூடிய வினாக்கள் அனைத்தையும் நீங்கள் சிறப்பாக எழுதி முழுமையான மதிப்பெண்களை பெற முடியும். மாணவ செல்வங்களே, காய்நெல் அறுத்து கவளம் கொளினே எனும் பாடல் மனப்பாட பாடலாகவும் அமைந்துள்ளது. பாடான் திணையும் இதில் பயின்று வந்துள்ளது. செவியறிவுறு துறையும் இதில் பயின்று வந்துள்ளது. உவமை அணியும் இப்பாடலில் பயின்று வந்துள்ளது. இந்த கேள்விகள் எல்லாம் நான்கு மதிப்பெண் வினாக்களில் இடம்பெறக்கூடியது. இதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மாணவ செல்வங்களே, இப்பாடலில் உள்ள இலக்கண பகுதிகளை பார்ப்போம். முதலில் இலக்கண குறிப்பை பார்ப்போம். காய்நெல் என்று ஒரு சொல் இருக்கிறது. இதன் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. வினைத்தொகை என்றால் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மூன்று காலமும் மறைந்து வருவது வினைத்தொகை. அதாவது காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை என்று சொல்வார்கள். மூன்று காலம், இறந்த காலமும் நிகழ்காலமும் எதிர்காலமும், இந்த மூன்று காலமும் மறைந்து வருவது வினைத்தொகை. வினைத்தொகையில் ஒற்று மிகாது. வினைத்தொகை சொற்கள், வினைத்தொகை இரண்டு சொற்களாக இருக்கும். முதலில் வரும் சொல் வினைச்சொல்லாகவும் அடுத்து வரும் சொல் பெயர் சொல்லாகவும் இருக்கும். இதை நீங்கள் கவனத்தில் கொண்டால் வினைத்தொகையை சரியாக எழுதலாம். நமக்கு இடம்பெற்றிருக்கக்கூடிய சொல் காய் நெல். காய் என்பது காய்தல் என்ற வினையை குறிக்கிறது. நெல் என்பது பெயரை குறிக்கிறது. முதல் சொல் வினையாகவும் அடுத்து வரக்கூடிய சொல் பெயர் சொல்லாகவும் இருக்கிறது. மூன்று காலமும் மறைந்து வருகிறது, ஒற்று மிகாமல் வருகிறது. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு நீங்கள் பார்க்கும் பொழுது வினைத்தொகை என்பது உங்களுக்கு உறுதியாக தெரிகிறது. அப்போ காய்நெல் என்பது வினைத்தொகை. அடுத்த சொல் புக்க. புக்க என்பது பெயரெச்சம். ஒரு சொல் முற்று பெறாமல் இருப்பது எச்சமாகும். எச்சம் இரண்டு வகைப்படும். ஒன்று பெயரெச்சம், மற்றொன்று வினையெச்சம். பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம், வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். இங்கு புக்க என்ற சொல் பெயரெச்சமாக இருக்கிறது. இதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து இருக்கக்கூடிய சொல் அரியா.
அரியா என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். அறியாத என்று இருக்க வேண்டிய சொல் அரியா என்று இருக்கிறது. அறியாத என்ற சொல்லை பார்த்தோமானால் அந்த அறியாத என்ற சொல்லின் ஈற்றெழுத்து தா என்ற எழுத்து மறைந்து விட்டது, கெட்டுவிட்டது. அதான் ஈறு கெட்ட. அரியா என்பது எதிர்மறையை குறிக்கக்கூடிய பெயரெச்ச சொல்லாக இருக்கிறது. ஆகையால் அரியா என்பது ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சமாகும். மாணவ செல்வங்களே, பாடப்புத்தகத்தில் மூன்று சொற்கள் இடம்பெற்றிருக்கின்றன. ஒன்று காய்நெல், அது வினைத்தொகை. அடுத்து புக்க, அது பெயரெச்சம். அரியா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த மூன்று சொற்களையும் நீங்கள் படித்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு வினாவாக கேட்கப்படும். மாணவ செல்வங்களே, அடுத்ததாக நாம் பகுபத உறுப்பிலக்கணத்தை தெரிந்து கொள்வோம். பகுபதத்தின் உறுப்புகள் ஆறு. பகுதி, விகுதி, சந்தி, சாரியை, இடைநிலை, விகாரம். இந்த பகுபத உறுப்பிலக்கணத்தில் பகுதியும் விகுதியும் கட்டாயமாக இடம்பெற வேண்டும். அதிக அளவாக ஆறு உறுப்புகளும் இடம்பெறலாம். பகுதியும் விகுதியும் இடம்பெறக்கூடிய ஒரு சொல்லை உங்களுக்கு சான்றாக சொல்கிறேன். வாழ்க என்ற சொல்லை எடுத்துக்கொண்டால் வாழ் கூட்டல் க என்று பிரிப்போம். வாழ் என்பது பகுதி, கா என்பது வியங்கோல் வினைமுற்று விகுதி. ஆறு உறுப்புகளும் இடம்பெறக்கூடிய ஒரு சொல்லை நான் உங்களுக்கு சொல்கிறேன். மகிழ்ந்தனன் என்ற சொல்லில் ஆறு உறுப்புகளும் இடம்பெறும். பகுபத உறுப்பிலக்கணத்தில் குறைந்த அளவு பகுதியும் விகுதியும் இந்த இரண்டு உறுப்புக்கள் இடம்பெற வேண்டும். அதிக அளவாக ஆறு உறுப்புகளும் இடம்பெறும். நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய சொல் அறிந்து. இந்த அறிந்து என்ற சொல்லை எப்படி பிரிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அறிந்து என்ற சொல்லை அறி என்று முதலில் நாம் பிரிப்போம். முதலில் இருப்பது பகுதி, அதாவது முதநிலை என்று அதை சொல்வார்கள். பகுதி எப்படி இருக்க வேண்டும் என்றால் கட்டளை சொல்லாக இருக்க வேண்டும், பொருள் தர வேண்டும், மேலும் பிரிக்க முடியாத சொல்லாக அது இருக்க வேண்டும். இப்போ அறிந்து என்ற சொல்லை பார்த்தோமானால் அறி என்பது பகுதி. அடுத்து இன் என்ற சொல், அடுத்து இன் என்ற எழுத்து இருக்கிறது. இதை இத்து அடைப்புக்குள் இன் என்று பிரிக்க வேண்டும். அடுத்து தூ என்ற எழுத்து இருக்கிறது. இதை இத்து கூட்டல் ஊ என்று பிரிக்க வேண்டும். ஆக அரி என்பது பகுதி, இத்து என்பது சந்தி, இந்தானது விகாரம், இத்து என்பது இறந்தகால இடைநிலை, ஊ என்பது வினையெச்ச விகுதி. மாணவ செல்வங்களே, சொல்லை பிரித்தால் ஒரு மதிப்பெண், பிரித்து உறுப்புகளுக்கு பெயரிட்டால் மற்றொரு மதிப்பெண். ஆக பகுபத உறுப்பிலக்கணத்துக்கு இரண்டு மதிப்பெண்கள். அடுத்ததாக நமக்கு அறுத்து என்று ஒரு சொல் இருக்கிறது. அறுத்து என்ற சொல்லை அரு கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ என்று பிரிப்போம். முதலில் பகுதி. அந்த பகுதி கட்டளை சொல்லாக இருக்க வேண்டும், பொருள் தரக்கூடியதாக இருக்க வேண்டும், பிரித்தால் மேலும் பொருள் தராததாக இருக்க வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது அறுத்து என்ற சொல்லை அரு என்று பிரிக்கிறோம். அடுத்து இத்து என்ற எழுத்து இருக்கிறது, அதை அப்படியே எழுத வேண்டும். அடுத்து தூ என்ற எழுத்து இருக்கிறது, அதை இத்து கூட்டல் ஊ என்று பிரிக்க வேண்டும். அரு என்பது பகுதி, இத்து என்பது சந்தி, இத்து என்பது இறந்தகால இடைநிலை, ஊ என்பது வினையெச்ச விகுதி. மாணவ செல்வங்களே, இந்த பகுபத உறுப்பிலக்கணத்தை நீங்கள் எழுதும் பொழுது முதலில் சில குறிப்புகளை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். காலங்காட்டும் இடைநிலைகள் மூன்று உள்ளன. இறந்தகால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை என்று மூன்று உள்ளன. இத்து, இட்டு, இரு, இன்னு இந்த எழுத்துக்கள் வந்தால் இது இறந்தகால இடைநிலையை குறிக்கும். கிரு, கின்று, ஆனன்று போன்ற சொற்கள் வந்தால் நிகழ்கால இடைநிலையை குறிக்கும். இப்பு, இவ்வு போன்ற எழுத்துக்கள் வந்தால் எதிர்கால இடைநிலையை குறிக்கும். இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்பகுதியிலிருந்து எந்தெந்த வகையில் வினாக்கள் அமையலாம் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். காய்நெல் அறுத்து கவளம் கொளினே இப்பாடலை இயற்றியவர் யார் என்று வினாக்கள் கேட்கப்படும். காய்நெல் அறுத்து கவளம் கொளினே இப்பாடலில் இடம்பெற்றுள்ள அணி என அணி என்ன என்று கேட்கலாம். காய்நெல் அறுத்து கவளம் கொளினே இப்பாடலில் இடம்பெற்றுள்ள துறை என்ன என்று கேட்கப்படலாம். பிசிராந்தையார் பாண்டியன் அறிவுடை நம்பிக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் என்ன என்பதை தொகுத்துரைக்க என்றும் வினாக்கள் கேட்கப்படும். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இப்பாடலை நீங்கள் படித்தால் இப்பகுதியில் கேட்கக்கூடிய வினாக்களுக்கு சிறப்பாக தேர்வு எழுதி முழு மதிப்பெண்களையும் நீங்கள் பெறலாம். மாணவ செல்வங்களே, நீங்கள் முழுமையான மதிப்பெண்கள் பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விருப்பத்துடன் படியுங்கள், வெற்றி நிச்சயம். நன்றாக படியுங்கள், நன்றாக தேர்வு எழுதுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.